ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். நம்மளுடைய யூடியூப் சேனல் ஷீரடி சாய்பாபா துனி சேனல் மூலியமா 108 ஷிரடி சாய்பாபாவுடைய புனிதமான சன்னிதானத்தை நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம சேனல்ல 17வதா ஒரு சாய்பாபா கோயிலை வந்து தரிசனம் பண்ண போறோம். அதற்காக நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில தென் ஷீரடி அக்கரைப்பட்டியில் அமைஞ்சுள்ள தென் ஷீரடி சாய்நாதரை இன்னைக்கு தரிசனம் பண்ண போறோம். வாங்க சாய்ராம், இந்த ஆலயத்துக்குள்ள போயிட்டு எல்லா வல்ல பரம்பொருள் தென் ஷீரடி சாயப்பாவை தரிசனம் பண்ணுவோம். மற்றும் இந்த ஆலயத்தோடைய சிறப்பு அம்சம் எல்லாமே இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல முழுமையா பார்ப்போம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், அல்லா மாலிக். சாய்ராம், நம்ம திருச்சியில் அக்கரைப்பட்டி என்ற இடத்துல தென் ஷிரடி பாபாவுடைய ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த புனிதமான ஆலயத்துக்கு நீங்கள் சென்னையிலிருந்து வரமேறி இருந்தால் நீங்கள் சென்னையிலிருந்து திருச்சி போகிற ட்ரெயினில் ஏறிட்டு திருச்சிராப்பள்ளியில் இறங்கிட்டு திருச்சிராப்பள்ளியிலிருந்து அப்படியே திருச்சி ஜங்ஷன்லேருந்து அப்படியே வெளியில் நடந்து வந்தீங்கன்னா ரோடு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு நிற்கும். இந்த பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வரையும் தான் போகும். நீங்கள் சத்திரம் பஸ் ஸ்டாண்டு இறங்கி அங்கேருந்து இன்னொரு மாற்று பஸ்ஸு மூலியமாக நீங்கள் வந்து அக்கரைப்பட்டி அடையலாம். சத்திரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 94 பஸ்ஸு நம்பர் அக்கரைப்பட்டிக்கு இந்த ஒரு வண்டி மட்டும்தான் போகுது. திருச்சி ஜங்ஷன்லேருந்து நேரடியாக அக்கரைப்பட்டிக்கு எந்தவித பேருந்தும் கிடையாது சாய்ராம். திருச்சி சந்திப்புலேருந்து சத்திரம் வந்து சத்திரத்துலேருந்து அக்கரைப்பட்டிக்கு மாறி வரலாம். இந்த வண்டி வந்து 94 பேருந்து ஏறி வரலாம். அல்லது ஸ்ரீரங்கத்திலேருந்து 94 பேருந்து ஏறி இந்த அக்கரைப்பட்டி தென்ஷிரடியை நீங்கள் வந்து அடையலாம் சாய்ராம். இப்போ அக்கரைப்பட்டிக்குள்ளே போயிட்டு எல்லா வல்ல பரம்பொருள் சாய்நாதர அருளும் ஆசீர்வாதம் நம்ம அனைவரும் பெறுவோம். நம்மளுடைய யூடியூப் சேனல் ஷிரடி சாய்பாபா துனி சேனல் மூலிமா இன்னைக்கு 17வது சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய ஆலயத்தை நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து 108 பாபாவுடைய ஆலயங்களை ஒவ்வொரு நாளாக வீடியோ பதிவாக காட்டிட்டு இருக்கோம். இன்னைக்கு 17வதா நம்ம தென் ஷிரடி பாபாவுடைய ஆலயத்துக்கு வந்திருக்கோம் சாய்ராம். சாய்ராம், நம்ம திருச்சியில் அக்கரைப்பட்டி என்ற இடத்துல தென் ஷிரடி சாய்பாபா ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஆலயம். கிட்டத்தட்ட ஒரு அரண்மனைக்குள்ளே போகிற மாரி ஒரு ஃபீல் வந்து இந்த ஆலயத்துக்குள்ளே இருக்கும். அப்படிப்பட்ட பிரம்மாண்ட ஆலயம். இந்த ஆலயத்தோட A to Z, அதாவது என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ள பாபாவை பார்த்துட்டு அப்படியே இந்த ஆலயத்துக்குள்ளே இருக்கிற எண்ணற்ற தெய்வங்களை வழிபட்டுட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு வெளியே வந்திருக்கோம். முழு கவரேஜாக இந்த தென் ஷிரடியை வந்து நம்ம வீடியோ பதிவாக சாய் பக்தர்களுக்கு இன்றைக்கி சமர்ப்பணம் பண்ணிகிட்டு இருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சாய்ராம். ஒவ்வொரு ஷீரடி சாய்பாபாவுடைய ஆலயமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆலயம். இப்போ இந்த தென் ஷிரடி சாய்பாபா ஆலயத்துக்கு நம்ம வந்துட்டோம். அக்கரைப்பட்டிக்கு உள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெஃப்ட் எடுக்கணும் சாய்ராம். லெஃப்ட் எடுத்தால் ரெண்டு இடம் இருக்குது, முக்கியமான இடம். ஷிரடியில் பாபாவுடைய தோரகமாயி எப்படி இருக்கோ அதே போல் இங்கே ஒரு தோரகமாயி, இந்த இடத்துல ஒரு சாவடி. நம்ம ஃபஸ்ட்டு சாவடிக்கு போயிடலாம். பாபா வந்து ஷிரடியில் வந்து வாழும் காலகட்டத்தில் சாவடி வந்து இருந்தது. இந்த சாவடியில் வந்து பார்த்திங்கன்னா ஊர் மக்கள் எல்லாமே ஒன்று கூடி ஒரு முடிவு எடுக்கிற ஒரு இடமா அந்த சாவடி இருந்தது. காலப்போக்கில் பாபா வந்து ஒவ்வொரு வேலைக்கிழமையும் அந்த சாவடி கொண்டு வந்து பாபா உறங்க வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான சாவடி. இந்த பக்கம் ஆண்களுக்கும் அந்த பக்கம் பெண்களுக்கும் ரெண்டு பாதை வச்சுருக்காங்க. இங்கு நம்ம ஷிரடியில் பாபாவுடைய ஒரு அற்புதமான ஷிலாக்கள் அமர்ந்திருக்க ஒரு புனிதமான புகைப்படத்தை காண முடியும். நம்ம எல்லா பாபா ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா சாவடியில் வந்து இந்த ஒரு புகைப்படம் தான் வச்சுருப்பாங்க. இந்த புனிதமான சாய்நாதரின் புகைப்படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் புகைப்படம். அப்படிப்பட்ட புகைப்படத்தை பாபாவுடைய சாவடியில் வச்சுருக்காங்க. நம்ம சாவடி தரிசனம் முடிச்சாச்சு சாய்ராம். சாவடியிலிருந்து அப்படியே வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அற்புதமான தோரகமாயை வந்து வடிவமைச்சிருக்காங்க சாய்ராம். இப்போ நம்ம தோரகமாய்க்குள்ளே போயிட்டு எல்லா வல்ல பரம்பொருள் சாய்நாதரை வந்து நம்ம தரிசனம் பண்ணுவோம். இங்கே இருக்க துணி மண்டபம், அதே போல் நிம்பார் எல்லாத்தையும் நம்ம வணங்குவோம். பாபா ஷிரடியில் சுமார் 60 ஆண்டு காலங்கள் வாழ்ந்தார். இந்த 60 ஆண்டு காலங்களும் பாபா பாலடைஞ்ச மசூதியில் பாபா வாழ்ந்தார். காலப்போக்கில் அந்த மசூதிக்கு தோரகமாய் என்று பாபா பேரிட்டார். அப்படிப்பட்ட தோரகமாய்க்குள்ளே நம்ம வந்திருக்கோம் சாய்ராம். உள்ளே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இந்த இடத்துல ஒரு துணி மண்டபம் இருக்கும். அதே போல் வந்து ஷிரடியில் எப்படி நிம்பார் இருக்கோ பாபாவுடைய மசூதியில் அதுவும் இருக்கும். இந்த இடத்துல பாபாவுடைய ஒரு அற்புதமான ஒரு புகைப்படம், பாபா தோரகமாயில் அமர்ந்திருக்கும் ஒரு அற்புதமான புகைப்படம். அதே போல் பாபா கோதுமை அரைக்க அந்த திருகை பயன்படுத்துவார். அந்த அற்புதமான திருகை, பாபா ஆசீர்வாதம் பண்ணுற மாரி ஒரு அற்புதமான பாபாவுடைய அந்த படங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ அந்த கோதுமை பாபா அரைத்தார் இல்லை சேரம், அந்த புனிதமான திருகையும் இந்த தோரகமாயில் வச்சுருக்காங்க. அதை நம்ம தொடர்ந்து வழிபட முடியுது. எதிர்புறம் பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு ஆப்போசிட்டில் தூய துணி, பாபாவுடைய தூய துணி இருக்குது. இந்த துணியிலிருந்து வரக்கூடிய சாம்பலை தான், அந்த சஞ்சீவி தான் உதி என்ன பிரசாதத்தை ஒவ்வொரு ஷிரடி சாய்பாபா ஆலயத்திலும் கொடுக்குறாங்க, இந்த ஆலயத்திலும் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல நிம்பார் என்ற ஒரு தொழுகை கூடம் இருக்குது. பாபாவுடைய மசூதியில் இந்த நிம்பார் வந்து நிலையான ஒரு தொகுப்பு. ஷீரடியில் பாபாவுடைய தோரகமாயில் பாபாவுடைய மசூதியில் எப்படி நிம்பார் இருக்கோ அதே போல் இங்கே தென் ஷீரடியிலும் நிம்பார் இருக்குது சாய்ராம். இப்போ நம்ம ஸ்ரீ சாவடியம் ஸ்ரீ அதே போல் தோரகமாயம் நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். தொடர்ந்து இந்த தென் ஷீரடியில் இருக்க எல்லா வல்ல பரம்பொருள் நம்ம சாய்நாதர் தரிசனத்துக்காக நம்ம போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஆலயமாக பாபாவுக்கு தென் மாவட்ட சாய் பக்தர்களுக்காகவே இந்த ஆலயம் வந்து உருவாக்கப்பட்டு இருக்குது சாய்ராம். இந்த ஆலயத்துக்குள்ளே போகும்பொழுது ஒரு அரண்மனைக்குள்ளே நம்ம பாபாவை தங்க வைக்கிற மாரி ஒரு ஃபீல் தான் இந்த ஆலயத்துக்கு வந்து நமக்கு உருவாக்குது. இந்த ஆலயத்துக்குள்ளே போகும்பொழுது பார்த்தீங்கன்னா பாபாவுடைய அற்புதமான அந்த நாமங்கள், அனந்த கோடி பிரம்மாண்ட நாயகா ராஜாதிராஜ் யோகிராஜ் பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ்னு பாபாவுடைய அற்புதமான நாமங்களை வந்து போர்டில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இந்த தென்ஷிரடி ஆலயத்துக்குள்ளே நம்ம வந்துட்டோம் சாய்ராம்.
சைரம், இந்த ஆலயத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பாபாவுடைய லீலைகளை வந்து பிரதிஷ்டமாக புகைப்படமாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட புனிதமான புகைப்படத்தை தான் இப்போ நீங்கள் பாபாவுடைய அற்புதமான லீலைகளை பார்க்குறீங்க. இந்த ஆலயத்துக்கு உள்ளே வந்துட்ட பிறகு வாசலில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடில் பாபா ஷீலா கல்ல அமர்ந்திருக்கும் ஒரு அற்புதமான புகைப்படத்தை வந்து இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே நம்ம தரிசனம் பண்ணணும் சைரம். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த ஆலயத்துக்குள்ளே வரும்பொழுது. இங்கே லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் பாபா அந்த ஷீலாக்கள் அமர்ந்திருக்க அந்த அற்புதமான காட்சியை பார்க்குறீங்க. தொடர்ந்து பாருங்கள். இந்த ஆலயத்துக்கு அந்த மேலே பாருங்கள், பாபாவுடைய ஒவ்வொரு லீலைகள், அதாவது பாபா வந்து ஷிரடியில் வந்து சுமார் 60 ஆண்டு காலங்கள் வாழ்ந்தார். அந்த 60 ஆண்டு காலத்தில் அவர் என்னென்ன லீலைகள் பக்தர்களுக்கு பண்ணாரோ அந்த ஒவ்வொரு லீலைகளும் இந்த ஆலயத்தில் மேலே அந்த கூரையில் பார்த்தீங்கன்னா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. உதாரணம், பாபா பாயசா மண்டை சாப்பாடு சாப்பிட்றது, அதே போல் பாபா லெண்டி தோட்டத்துக்கு நீர் ஊற்றுறது, பாபா சாந்த் பட்டேலுக்கு காட்சி கொடுத்தது, இது போல் பாபாவுடைய எண்ணற்ற அற்புதமான இனிக்கும் லீலைகள் எல்லாமே இந்த ஆலயத்தில் மேலே வந்து டாப்பில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சுற்றி பாபாவுடைய அற்புதமான லீலைகள் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே நம்ம கவனமாக தரிசிக்க முடியுது. இதனைத் தொடர்ந்து நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய தென் ஷிரடி பாபாவை நம்ம வணங்க போகிறோம். இப்போ நம்ம தென் ஷிரடி சாயப்பா கிட்ட நம்ம போகலாம் சாய்ராம். நம்மளுடைய இந்த 108 ஷிரடி சாய்பாபாவுடைய அற்புதமான தரிசனத்தில் இன்றைக்கி நம்ம வந்து 17வது தென் ஷிரடி சாய்பாபா தான் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கிட்ட போயிட்டு தென் ஷிரடி சாய்பாபாவுடைய அந்த அற்புதமான முகத்தை காட்டுறோம் பாருங்கள் சாய்ராம். காண கிடைக்காத ஒரு அற்புதமான திவ்ய தரிசனம் தான் நம்ம தென் ஷிரடி சாய்பாபாவுடைய தரிசனம் எங்களுக்கு கிடைச்சிது. இந்த தென் ஷிரடியில் பொறுத்த மட்டும் பாபாவுக்கு சமாதி இருக்குது. ஷிரடியில் எப்படி பாபாவுடைய சமாதி வந்து வச்சுருக்காங்களோ அதே போல் இந்த தென் ஷிரடியிலும் பாபாவுக்கு சமாதி இருக்குது. இப்போ பாபாவுடைய அந்த அழகான தோற்றத்தை பாருங்கள். பாபா அவ்வளோ அழகாக இருக்கார். பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்து அதை கிட்ட நின்று இந்த வீடியோ ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது எனக்கு இன்னும் பேரானந்தமாக இருந்தது சாய்ராம். நீங்களும் தொடர்ந்து தரிசனம் பண்ணுங்கள். நம்ம தென் ஷிரடி சாய்பாபாவுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் அருளும் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கும். இப்போ பாபாவுடைய அந்த நேர் தரிசனம் பார்த்துட்டோம். அப்படியே இந்த பக்கம் நம்ம தரிசனம் முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பாபாவுடைய சமாதி இன்னும் அழகாக தெரியும் சைரம். அதே போல் நம்ம சத்குரு ஷிரடி சாய்நாதருடைய புனிதமான அந்த திருவடியும் இன்னும் தெளிவாக அழகாக தெரியும். அப்படிப்பட்ட பாபாவுடைய திருவடியை உறுதியாக ஒவ்வொரு பக்தர்களுமே பிடிச்சிக்குங்க. கண்டிப்பாக கருணை உள்ள சாய்நாதர் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச அந்த பிரார்த்தனையை உரிய காலத்தில் கண்டிப்பாக பாபா நிறைவேற்றி கொடுப்பாரு. இங்கே தென்ஷிரடியில் இருக்கிற சாய்நாதரை நம்ம வணங்கிட்டு தொடர்ந்து இந்த இடத்துல ஒரு பாதம் இருக்கும். அந்த பாத தரிசனம் பார்த்துட்டு தொடர்ந்து இங்கே இருக்கிற ஸ்ரீ ராஜ கணபதியை நம்ம வழிபட்டுட்டு அப்படியே போயிட்டு நம்ம மெடிடேஷன் ஹாலுக்கு போக போகிறோம் சாய்ராம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஸ்ரீ ராஜகணபதியோடைய அற்புதமான திருரூப மூர்த்தியை வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பாபாவுடைய தரிசனம் பார்த்துட்ட பிறகு தொடர்ந்து ஸ்ரீ ராஜகணபதியை நீங்கள் வழிபடுங்க.
ராஜகணபதியை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நம்ம வெளியில தான் போக போகிறோம். சிவன் ஆலயத்துக்கு போக போகிறோம். அங்கு சிவலிங்கத்தில் பாபா காட்சி கொடுப்பாரு. அந்த அற்புதம் எல்லாமே இப்போ நம்ம வீடியோ பதிவில் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தனியாக ஒரு ஆலயம் இருக்குது. இந்த இடத்துல கிருஷ்ணனுடைய சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நம்ம கிருஷ்ண பகவானை வணங்கிட்டு அப்படியே இந்த படிக்கட்டு வழியாக நம்ம கீழே இறங்கணும் சாய்ராம். கீழே இறங்கிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு தியான மண்டபம் இருக்குது, சிவன் ஆலயம் இருக்குது. அப்படிப்பட்ட புனிதமான இடத்துக்கு தான் நம்ம உள்ளே போக போகிறோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அமைதியான ஒரு சூழலில் இந்த தியான மண்டபம் இருக்கும். தியான மண்டபம் சொன்னாலே அமைதி தான். அப்படிப்பட்ட அமைதிகள் நிறைஞ்ச இடமா இந்த இடம் இருக்குது. இங்கு வரக்கூடிய ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே உள்ளுக்குள்ளே இருக்கிற சிவபெருமானுடைய அந்த அற்புதமான லிங்கத்தையும், சிவபெருமான் லிங்கத்துக்குள்ள காட்சி கொடுக்குற நம்ம சாயப்பாவுடைய அந்த அற்புதமான முகத்தையும் பார்க்கறதுக்கு பல பக்தர்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட காட்சியை இப்போ நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம தென் ஷீரடியோடைய மெடிடேஷன் ஹால் தியான மண்டபம். அற்புதமான ஒரு தியான மண்டபமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு அமைதியான இடத்துல, ஒரு அற்புதமான இடத்துல பாபா வந்து அமர்ந்திருக்காரு. இப்போ இந்த தியான மண்டபத்துக்குள்ளே நம்ம போகிறோம் செய்கிறோம். இந்த தியான மண்டபத்தை சுற்றி எண்ணற்ற மகான்களுடைய அற்புதமான லீலைகள் எல்லாமே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கு காஞ்சி பெரியவருடைய அற்புதமான புகைப்படத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமானுஜருடைய அற்புதமான திருரூபத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய ஒரு அற்புதமான தோற்றம் இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. இது எல்லாமே இந்த தியான மண்டபத்தில் பார்க்கும் பொழுது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷம் இருந்தது சைரம். இப்போ உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே சிவனுடைய லிங்கம் இருக்குது. லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அந்த லிங்கத்துக்கு உள்ளே பாருங்கள், இப்போ அந்த லிங்கத்துக்கு நடுவில் பட்டை போட்டிருப்பாங்க. அதுக்குள்ளே பாருங்கள், பாபாவுடைய தோரகமாயோடைய அற்புதமான முகம் தெரியும். இப்போ நம்ம கேமரா ஃபோக்கஸ் பண்ணுறோம். தொடர்ந்து தரிசனம் பண்ணிட்டு இருங்க. இந்த லிங்கத்துக்கு உள்ளே பாருங்கள், காட்டுறோம் பாருங்கள் சேரம். பாபாவுடைய அந்த அற்புதமான தோரகமாயோடைய அந்த முகமைப்பு அந்த லிங்கத்துக்குள்ளே அப்படியே வந்து டிஃப்ளெக்ட் பண்ணும். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னோம்னா, இந்த லிங்கத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய தோரகமாயோடைய ஒரு புகைப்படம் இருக்குது. அந்த புகைப்படம் வந்து கரெக்டாக லிங்கத்துக்குள்ளே மேட்ச் ஆகிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக மனநிறைவோடு இருந்தது. இப்போ நம்ம காட்டுறோம் பாருங்கள் சேரம். இந்த பாபாவுடைய முகம்தான் அந்த லிங்கத்தில் வந்து நேரடியாக வந்து படுது. நேராக சிவனுக்கு நேராக பாபாவுடைய அற்புதமான தோரகமாய புகைப்படத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதே போல் சிவலிங்கத்தை சுற்றி எண்ணற்ற பாபாவுடைய இனிக்கல் மேலைகளும் இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதை தான் நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ண முடியுது. இந்த புனிதமான சிவலிங்கத்துக்குள்ள பாபா காட்சி கொடுக்கறதெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை சேரம். வேற லெவலில் யோசனை பண்ணி அற்புதமாக இந்த அற்புதமான காட்சியை பக்தர்களுக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. சேரம் மெடிடேஷன் ஹால் முடித்த பிறகு அப்படியே வெளியே வந்தோம்னா இந்த இடத்துல தனி ஒரு பாதை வரும். இந்த பாதையில் அனுமனுக்கு தனியாக ஒரு சன்னிதானம் இருக்குது. நம்ம அனுமன சன்னிதானம் தரிசனம் பண்ணிட்ட பிறகு அப்படியே டவுன் படிக்கிட்டு அந்த பக்கம் வெளியே இறங்கும். வெளியே இறங்கின பிறகு பாபாவுடைய புனிதமான குருஸ்தானத்தை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இப்போ உள்ளுக்குள்ளே வரோம் செய்கிறோம். உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அனுமனுக்கு தனியாக ஒரு ஆலயம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுதான் நீங்கள் பார்க்க முடியுது. அனுமன் வந்து இந்த இடத்துல இருக்கரம் கூப்பி நின்றுட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட புனிதமான அனுமனுடைய திருரூப மூர்த்தியை பார்க்குறீங்க. தொடர்ந்து கீழே போயிட்டு பாபாவுடைய குருஸ்தான் தரிசனம் பண்ண போகிறோம் சாய்ராம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது குருஸ்தான். பாபாவுடைய புனிதமான வேப்ப மரம், அந்த இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துல பாபாவுடைய திருரூப சிலையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே தொடர்ந்து நம்ம கீழே போய் காட்ட போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தத்தாத்திரருடைய அற்புதமான திருரூப மூர்த்தியை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பாபா வந்து ஸ்ரீ தத்த அவதாரம் இருக்கிறதால தத்தாத்திரருடைய திருரூப மூர்த்தியை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து நம்ம அப்படியே கீழே இறங்குவோம். கீழே இறங்கி போயிட்டு நம்ம எல்லா வல்ல பரம்பொருள் சாய்நாதருடைய ஸ்ரீ குருஸ்தானத்தை போய் நம்ம தரிசனம் பண்ணுவோம். கீழே வந்துட்ட பிறகு நமக்கு குருஸ்தானத்துக்கு நம்ம வரப்போகிறோம். இந்த குருஸ்தானத்தில் பாபாவுடைய ஒரு அற்புதமான திருரூப மூர்த்தியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பாபாவுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் இருக்கும். நம்ம ஷிரடியில் பாபா வந்து அந்த புனிதமான வேப்ப மரத்தில் தான் பாபா அமர்ந்து தவம் பண்ணார். அப்படிப்பட்ட வேப்ப மரத்தோட இந்த இடத்துல பாபாவுக்கு தனியாக குருஸ்தானம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. வாங்க சாய்ராம், நம்ம குருஸ்தானத்தில் இருக்கிற எல்லா வல்ல பரம்பொருள் நம்ம சாய்நாதருடைய அருளும் ஆசியும் நம்ம அனைவருமே சேர்ந்து பெறுவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாபாவுடைய அந்த அற்புதமான திருரூப மூர்த்தியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல தொடர்ந்து எண்ணற்ற சாய் பக்தர்கள் வந்து குருஸ்தானத்தில் இருக்கிற பாபாவை வணங்குறாங்க. ஏன்னா குருஸ்தான் அப்படின்னு சொல்லும் பொழுது பாபா அமர்ந்து தியானம் பண்ண இடமா ஷிரடியில் கருதப்படுது. அதே அடிப்படையில் தான் இந்த தென் ஷிரடியிலும் பாபாவுடைய குருஸ்தானம் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த குருஸ்தானத்தில் இருக்கிற எல்லா வல்ல பரம்பொருள் சாய்நாதருடைய அந்த அற்புதமான முகத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க. தொடர்ந்து பாபாவுடைய பாதார விந்தத்தை நமக்கு தரிசனம் பண்ணி காட்டிட்டு இருக்கோம். சைரம், இந்த குருஸ்தானத்தை சுற்றி பாபாவுடைய எண்ணற்ற அற்புதமான இணைக்கும் நிலைகள் எல்லாமே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மற்றும் இந்த குருஸ்தான் எப்படி உருவாச்சுன்னு சொல்லிட்டு இந்த தகவல் பலகையில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த குருஸ்தானத்தோட மகிமை சதானிம்ப விக்ஷக்ஷ மூலாதி வாசா என்ற ஒரு அற்புதமான பாபாவுடைய அந்த வேப்ப மரத்தோடைய மந்திரத்தை இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மற்றும் இந்த புனிதமான குருஸ்தானத்தோடைய அற்புதமான லீலைகளை வந்து பக்கத்தில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருஸ்தானம் எப்படி உருவாச்சு, பாபா எப்படி பக்தர் கனவுல தோன்றி இந்த இடத்துல கோயில் கட்ட சொன்னார், எல்லா வித தகவலும் இந்த இடத்துல ஒரு புஸ்தகமாக இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கல்வெட்டில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட அற்புதமான காட்சியை தான் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க சைரம். தொடர்ந்து நம்ம ஷிரடியில் எப்படி பார்த்தீங்கன்னா I love you ஷிரடின்னு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா I love தென் ஷிரடின்னு அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம ஷிரடியில் எப்படி பண்ணியிருக்காங்களோ அதே போல் இந்த இடத்துல அந்த லைட் செட்டிங் பண்ணியிருக்காங்க. இப்போ பாபாவுடைய அந்த கோபுர தரிசனத்தை நம்ம பார்க்க முடியுது. இப்போ முழுக்க கோயிலில் இருக்கிற எல்லா வித தெய்வங்களும் நம்ம வழிபட்டுட்டோம். அடுத்து இன்னும் முக்கியமான ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா பாபாவுடைய அந்த ஷாப்பு. நம்ம ஷிரடிக்கு போனால் கண்டிப்பாக பாபாவுடைய சிலைகள், ஃபோட்டோ, இல்லை கயிறு, கீ செயின், சாய் சரித்திரம் புஸ்தகம் இது எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுவோம். அதே போல் தான் இந்த இடத்துல ஷிரடியிலிருந்து ஆர்டர் பண்ணி இங்கே ஷாப் வச்சுருக்காங்க. இந்த தென் ஷிரடிக்கு வரக்கூடிய சாய் பக்தர்கள் எல்லாமே பாபாவுடைய தரிசனம் முடிச்சிட்ட பிறகு இந்த இடத்துல வந்து பாபாவுடைய சிலைகள், ஃபோட்டோ வாங்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அந்த காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. தொடர்ந்து இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு அப்படியே பின் சைடு வந்துட்டோம். அதாவது குருஸ்தானத்துக்கு பேக் சைடு. இப்போ இந்த கோபுரத்தை நல்லா பார்த்துங்க சேரம். இந்த கோபுரத்துக்கு அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒரு ரோடு போகும். ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் நீங்கள் நடந்தால் போதும். அந்த இடத்துல பாபாவுக்கு தனியாக ஒரு பிரசாதாலயம் வச்சுருக்காங்க. நம்ம ஷிரடியில் பாபாவுக்கு தனியாக பிரசாதாலயம் எப்படி இருக்கோ அதே போல் இந்த தென் ஷிரடியில் இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துல பாபாவுக்கு ஒரு பிரசாதாலயம் வச்சுருக்காங்க.
ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பிளேஸாக இருந்தது. நான் தென் ஷீரடிக்கு ஒரு 4 முறை போயிருக்கேன். ஆனால் பிரசாதாலயத்துக்கு இதுதான் நான் முதல் முறை போகிறேன். டைம் வந்து கொஞ்சம் இருந்தது. அதனால் பிரசாதாலயமும் நம்ம கேட்ட அனுமதியோடு ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே தென் ஷீரடியோட பிரசாதாலயத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல பிரசாதாலயம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரம்மாண்ட அளவில் ரொம்ப பெரிய பிரசாதாலயம். எதிர்காலத்தில் நிறைய பக்தர்கள் வந்து அமர்ந்தாலும் உணவு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. தென் ஷீரடி பாபாவுடைய அந்த எண்ணற்ற அற்புதமான லீலைகள் எல்லாமே இந்த பிரசாதாலயத்துக்குள்ளே பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். உதாரணம், நம்ம ஷிரடியில் எப்படி அந்த பாபாவுடைய புனிதமான பிரசாதாலயத்துக்குள்ளே பாபாவுடைய எண்ணற்ற அற்புதமான லீலைகள் எல்லாமே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்களோ, அதே போல் இந்த தென் ஷிரடியில் இருக்கிற பிரசாதாலயத்திலும் பாபாவுடைய இனிக்க லீலைகள் எல்லாமே உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த அற்புதமான பாபாவுடைய இனிக்கும் காட்சியெல்லாம் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா இங்கே நம்ம அன்னதானம் சாப்பிட்லாம் செய்கிறோம். இப்போ அன்னதானத்துக்கிட்ட நம்ம வந்துட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் அன்னதானத்துக்கு தனியாக இருக்கைகள்லாம் போட்டிருக்காங்க. மக்களை பொறுத்து, வர மக்களை பொறுத்து இருக்கைகள் வந்து அதிகரிக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம பிளேட்டை கொண்டு போனால் நமக்கு தேவையான உணவுகள் கொடுக்குறாங்க. எங்களுக்கு பார்த்திங்கன்னா சேமியா, அதே போல் தக்காளி சோறு, உருளைக்கிழங்கு கிரேவி கொடுத்தாங்க. அற்புதமாக சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடித்து மீண்டும் வந்து தென் ஷிரடி சாய்பாபாவுடைய தரிசனத்தை நாங்கள் பெற்றோம் சாய்ராம். இன்றைக்கி 108 ஷிரடி சாய்பாபாவுடைய சன்னிதானத்தில் 17வதாக தென் ஷிரடி சாய்பாபாவை நம்ம வீடியோ பதிவு எடுத்து சாய் பக்தர்களுக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். எல்லாருமே வீடியோவை பாருங்கள். பாபாவுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். அல்லா மாலிக்.